ஓம் கங் கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த அந்த நல்ல தகவல் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரக்கூடிய நேரம் வந்து விட்டது. வார்த்தைகளால் கூட சொல்லி தாங்க முடியாத கஷ்டங்களை எல்லாம் வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். இத்தனை துன்பங்கள் எதற்காக? இத்தனை கஷ்டங்கள் எதற்காக? பிறருக்கு நல்லது நினைத்தும் நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று மனதிற்குள் கேள்விகளை வைத்து கொண்டே அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டும் சமாளித்து கொண்டும் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். கவலைப்படாதே என் குழந்தையே, உன்னுடைய வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களையும் நான் விரைவில் கொண்டு வந்து சேர்க்க எல்லா வேலைகளையும் செய்து விட்டேன். இனி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு இன்பத்தையும் ஒவ்வொரு நாளும் நீ புதிது புதிதாக அனுபவித்து மகிழக்கூடிய பொன்னான காலம் வந்து விட்டது. உன்னுடைய கஷ்டம் இதுதான் என்று எப்பொழுதும் வெளியில் எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டு இருக்காதே. கேட்பவர்களில் சிலர் அதை ரசிக்கத்தான் விரும்புகின்றார்களே தவிர உன்னுடைய நிலைமையை மாற்ற உதவப் போவது இல்லை. உன்னுடைய நிலையைக் கண்டு சிலர் விமர்சனம் செய்து வருகின்றார்கள். அவர்களிடத்தில் நீ சிரித்து கொண்டே கடந்து சென்று விடு. உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற உதவ யாரும் வரவில்லை என்று நினைக்காதே. இந்த கணபதியின் துணையால் உன்னுடைய வாழ்க்கை நிலைமை மாறும். சந்தோஷமான வாழ்க்கை நீ வாழ்வாய். உனக்கு நலமான ஆரோக்கியத்தை தருபவன் இந்த கணபதி நானாகத்தான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதத்தை காணப்போகின்றது. எப்பொழுதும் ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. தேவைக்காக பழகுபவர்களிடம் உண்மையான அன்பு இருக்கின்றது என்று நினைத்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னோடு உணர்ச்சியோடு விளையாடி ரசித்து கொண்டு இருக்கின்றார்கள். அது எல்லா பாவத்தை விடவும் மோசமானது. உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய இன்பத்தை காண வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அத்தனை இன்பத்திற்கும் ஒரே வழி உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவிப்பதுதான். வாழ்க்கையை வாழ முடியாமல் தவித்து கொண்டு இருக்காதே. கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று முயற்சி செய். உன்னுடைய மனநிலையில் மாற்றத்தை கொண்டு வந்தால்தான் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். யாரிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் பிடிவாதமாக இருப்பதும், யாரிடத்தில் பிடிவாதமாக இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அடிமையாக செயல்படுவதும் தான் தவறாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் யாரிடமும் ஓரளவிற்கு மேல் பணிவோடு இருக்காதே, அடிமை என்று நினைத்து விடுகின்றார்கள். உன்னை அழ வைத்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஆட்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எல்லாம் நான் பாடத்தை கொடுத்து உன் வாழ்விற்கு தேவையான வெற்றியை நீ கொண்டாடி மகிழக்கூடிய வகையில் ஒரு அர்த்தத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். எல்லாமே விரைவில் நடந்து முடியும்.
தேவையில்லாத விஷயங்களை நினைத்து கொள்ளாமல் இறைவனுடைய துணை உனக்கு இருக்கின்றது என்று நம்பிக்கை கொள். மாற்றத்தை நான் ஏற்படுத்தி தருவேன். நல்லதே நடக்கும்.